சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழக பாஜக நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: இங்கிலாந்தில் இருக்கும் ஆக்ஸ்போர்டு பல்கலை சர்வதேச அரசியல் என்ற தலைப்பிலான சான்றிதழ் படிப்புக்காக இந்தியாவிலிருந்து 12 அரசியல் தலைவர்களுக்கு ஆண்டுதோறும் அழைப்பு விடுக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு தமிழகத்திலிருந்து அண்ணாமலை தேர்வாகி உள்ளார். 4 மாதங்கள் லண்டனில் தங்கி படிப்பை மேற்கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் இறுதியில் லண்டன் செல்லும் அண்ணாமலை அடுத்த ஆண்டு துவக்கத்தில்தான் தமிழகம் திரும்ப வாய்ப்புள்ளது. 4 மாதங்களுக்கு தமிழக பாஜகவுக்கு தலைவர் இல்லாத சூழ்நிலை இருக்கக்கூடாது என்பதற்காக மாற்று ஏற்பாடு குறித்து மத்திய பாஜக தலைமை ஆலோசித்து வருகிறது. சில தினங்களுக்கு முன்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தமிழிசை சந்தித்து பேசியுள்ளார். கட்சியின் மூத்த தலைவர்களான நயினார், தமிழிசை, ஏ.பி. முருகானந்தம், கருப்பு முருகானந்தம் ஆகியோரில் ஒருவரை புதிய தலைவராக அல்லது பொறுப்பு தலைவராக நியமிக்க ஆலோசனை நடக்கிறது என்றார்.